ஏய் புட்ட அய்யா ஒரு நாளைக்கு தான் வாங்கலாம் நீ ஒன் வீக்கு வாங்கி வச்சிருக்கோ இது டாடிக்கு ஒன் வீக்கு சாப்பிட இனிமேல் டாடி மூணு வேளை ஒர்க் அவுட் பண்ணனும் ஆறு வேளை சாப்பிடணும் பத்து வேளை ஜாக்கிங் பண்ணனும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஐயையோ எனக்காக ஃபீல் பண்ண நீ யாவது இருக்கு ஏஜே அதெல்லாம் ஒன்றும் இல்லை நானே பஞ்சர் ஆகுறமும் ஃபுட் டீஞ்சரும் டேமேஜ் ஆகுறோம் பாடி பாட்ச்க்கு பேண்டேஜும் வாங்கணுன்னு நினச்சேன் மறந்துட்டேனே போய் ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்துடுறேன் ஆய்யா மாடா சரி சார் ஒரு நிமிஷம் சார் நம்ம இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கிளை நம்ம பாலிசி நம்பர் என்ன

ஆளையா நாங்க இப்போதான் சாத்விக் அப்பா வீட்ல இருந்து வரோம் வேற லெவல்ல பிராக்டீஸ் பண்ணிட்டு இருக்காரு ஏ எங்க அப்பாக்கு மூச்சு பேச்சு சோறு எல்லாமே பிராக்டிஸ் தான் நீங்களே வேணா பாருங்க ஓகே கொஞ்சம் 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 ஆ வெரி குட் இப்படி வாங்க ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பண்ணியா யோ பண்ணபா பண்ணியா பண்ணபா பண்ணபா हाँ, सुपर, बट गुड, सम्मा, यू कैन डू इट, सुपरपा पा, सुपरपा पा, सुपर ए सुपर पा, सुपर पा, सुपर